2025 வருடங்களுக்கு முன்பாக எப்ராதா என்று சொல்லப்படக்கூடிய பெத்லகேமில் இயேசு பிறந்தபோது ரெண்டு கூட்டம், ரெண்டு குரூப்புகள் வந்து அவரை பார்த்தாங்க அப்படின்ட்டு நம்ம வேதத்தில் வாசிக்கிறோம். ஒன்று, ஒன்றுமே தெரியாத மேய்ப்பர்கள். இவங்களுக்கு ஆடுகளை மட்டும்தான் மேய்க்க தெரியும், வேற எதுவுமே ABCD தெரியாது. ரெண்டாவது கூட்டம் எல்லாம் தெரிந்த சாஸ்திரிகள். சகல மந்திரவாதமும் தெரியும், சகல வானத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களை பற்றி உள்ள சாஸ்திரங்கள் தெரியும். அதனாலதான் இவங்களுக்கு பேரு சாஸ்திரிகள். இவங்க வந்து கிழக்கிலிருந்து வந்தவர்கள். கிழக்கிலிருந்து ஏன் வந்தாங்க அப்படின்னு சொன்னா, காயின் ஆபேலை கொலை செய்துவிட்டு கிழக்கு நோக்கி போனா அப்படின்னு பார்க்கிறோம். அந்த இடத்துல இருந்து, எந்த சபிக்கப்பட்ட இடமோ அந்த சபிக்கப்பட்ட இடத்துல இருந்து வந்த மந்திரவாதம் சகல சாஸ்திரங்களும் தெரிந்தவர்கள் தான் இந்த சாஸ்திரிகள். அப்ப ரெண்டு கூட்டத்தினர் வந்தாங்க. ஒன்று எல்லாம் தெரிந்தவர்கள், இன்னொன்று ஒன்றுமே தெரியாதவர்கள். ஆனா ரெண்டு கூட்டமும் சமாதானத்தோடு போனது அப்படின்னுட்டு வேதத்துல வாசிக்கிறோம். இன்னைக்கு இங்க இந்த HMS Manavalai சபைக்குள் வந்திருக்கிற எல்லோரும் சமாதானத்தோடு போவீர்கள் என்பதனை தீர்க்க தரிசனமாக அந்த பரலோகம் உங்களுக்கு அறிவிக்கிறது. அல்லேலூயா. ஒரு வசனத்தை வாசிங்க பார்க்கலாம். லூக்கா 2:14, சமாதானம் உண்டாவதாக என்று சொல்லி தேவனை துதித்தார்கள். இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் பிறந்தபோது தூதர்கள் சொன்ன முதல் வார்த்தை சமாதானம். இயேசு கிறிஸ்து மரித்து உயிர் தெழுந்த போது சீசர்கள் முன்னால போய் நின்று சொன்ன முதல் வார்த்தை சமாதானம். நான் இந்த சமாதானம் அப்படிங்கிற வார்த்தை வேதாகமத்தில் எத்தனை முறை இருக்கு அப்படிங்கிறத நான் எண்ணி பார்த்தேன். எண்ணி பார்க்கும்போது 383 தடவை இந்த சமாதானம் என்கிற வார்த்தை வருகிறது. பழைய ஏற்பாட்டில் மட்டும் 285 முறையும் புதிய ஏற்பாட்டில் 98 முறையும் சொல்லப்படக்கூடிய ஒரு மர்மமான ஒரு அபிஷேகமான ஒரு வார்த்தை தான் இந்த சமாதானம். இயேசு பிறக்கும் போது அவர் தன்னுடைய வயிற்றில் பிறக்கணும் அப்படின்னு சொல்லி இஸ்ரவேலை சார்ந்த அநேக கன்னிகைகள், ராஜகுலத்து மகாராணிகள் அரண்மனையிலும் சரி கோட்டைகளிலும் சகல பெரிய மாட மாளிகைகளிலும் காத்திருந்த போது ஒண்ணுமே இல்லாத, பணம் இல்லாத, ஒரு பேங்க் பேலன்ஸ் இல்லாத, ATM card இல்லாத, ஒரு பேங்க் பாஸ்புக்கு கூட இல்லாத ஒரு கன்னியான மரியாள் என்பவளிடத்துல வந்து இயேசு பிறந்தார் அப்படின்னு பார்க்கிறோம். ஏன் இந்த இயேசு இவ்வளவு பெண்கள் சகல மகாராணிகளும் காத்திருக்கும் போது இந்த பெண்ணிடம் வந்து பிறந்தார் அப்படின்னு சொன்னா இவங்க சமாதானத்தோடு இருந்தாங்க. முதல்ல நம்பர் 1, இவங்க எப்படி சமாதானமாக இருந்தாங்க அப்படிங்கிறத ஒரு சின்ன எக்ஸாம்பிள் என்னன்னா, மரியாள் கர்ப்பமான உடனேயே அன்னைக்கு தானே புறப்பட்டு மலை தேசத்துக்கு போனாள் அப்படின்னு பார்க்கிறோம். அப்போ மலை தேசத்துக்கு எதற்கு போனாள் அப்படின்னு சொன்னா, தன்னை போல இன்னொருத்தி கர்ப்பமாக இருக்கிறாள், அவளை வாழ்த்துவதற்கு. அவள்கிட்ட இருந்து கொஞ்சம் கடன் வாங்கிட்டு வந்துடலாம், இல்ல 1 லட்சம் ரூபாய் அவளுடைய பணத்தை அடிச்சு மாத்திட்டு வந்துடலாம்னு இல்ல போனது, அவளை வாழ்த்துவதற்கு. இவள் வாழ்த்த போன இடம் எப்படிப்பட்ட இடம் அப்படின்னு சொன்னா, இவள் இருக்கக்கூடிய இடம் கலிலேயா, கலிலேயா ஸ்டேட்.
அவள் இருக்கக்கூடிய இடம் யூதேயா ஸ்டேட். அப்ப ரெண்டும் அவள் இருக்கிறது எருசலேம் பக்கத்துல, எருசலேம் ஆலயத்துல தான் அவளுடைய புருஷன் ஆசாரியனாக பாஸ்டரா இருக்கிறார். பார்த்தா இவ்வளவு தூரம் அப்படின்னு சொன்னா 150 கிலோமீட்டருக்கு மேல, கிட்டத்தட்ட இங்க இருந்து மதுரை இவ்வளவு தூரம் இருக்கு. இவ அங்க இருந்து ஸ்கூட்டி எடுத்துட்டு போனான்னு இல்ல, இல்ல ஒரு ஹோண்டா ஆக்டிவாயில போனான்னு இல்ல, நடந்து போனாள். அப்ப அந்த வேகத்துல நடந்து போன ஒருத்தர் சமாதானத்தோட போனாள். இல்லைன்னா சமாதானம் இல்லைன்னா இவ்வளவு தூரத்துக்கு போக முடியாது. ஒற்றைக்கு தான் போயிருக்கிறார். போனது மட்டும் இல்ல, பாருங்க, தீவிரமாய் போனாள் அப்படின்னு வேதத்துல வாசிக்கிறோம். எப்படி போனா? தீவிரமாய் போனாள். தீவிரம்ங்கிறது வந்து வேகமாக, சும்மா அப்படி நடந்து போனான்னு இல்ல, தீவிரமாக அவள் போனாள் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அப்ப தீவிரமாக அப்படின்னு சொன்னா இன்னைக்கு நாமளும் அநேக விஷயங்கள்ல தீவிரத்தை காட்டுறது உண்டு. தீவிரம் அப்படின்னு சொன்னா சில விஷயங்களை நாம தீவிரத்தை காட்டுவோம், சில விஷயங்களை தீவிரத்தை காட்ட முடியாது. வேணும்னு சொன்னா ஒரு விஷயத்தை சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஒரு சன்னியாசி ஒரு ஊர்ல போய் தான தர்மம் கொடுப்பது எப்படி அப்படின்னு சொல்லி பிரசங்கம் பண்ணிட்டு இருந்தார். அப்ப அந்த இடத்துல இருந்தவங்க எல்லாம் விவசாய குடும்பத்தை சார்ந்தவங்க. அப்ப அவங்கள்ட்ட ஒன்று ரெண்டு கேள்விகளை கேட்க ஆரம்பித்தார். கேள்விகள்னா முதல் கேள்வி கேட்டார், உங்களிடம் 10 ஏக்கர் நிலம் இருக்கு அப்படின்னு சொன்னா 1 ஏக்கர் நிலத்தை நீங்க மற்றவங்களுக்கு கொடுக்கணும், அப்போ உங்களுக்கு சமாதானம் வரும். அப்ப யாரெல்லாம் கொடுப்பீங்க அப்படின்னு சொன்னோன்னா எல்லாரும் கை தூக்குறாங்க. நாங்க 10 ஏக்கர் நிலம் வச்சிருக்கவங்க என்ன செய்வாங்களா, 1 ஏக்கர் அடுத்தவங்களுக்கு கொடுத்துருவாங்க. அப்ப அடுத்தது கேட்டார், 10 மூடை நெல் உங்க வீட்டுல இருக்கவங்க 1 மூடை நெல்லை நான் கொடுத்துருவேன் அடுத்தவங்களுக்கு அப்படின்னு சொல்றவங்க மட்டும் கையை தூக்குங்க அப்படின்னு எல்லாருமே கையை தூக்கிட்டாங்க. அப்ப அடுத்தது ஒரு கேள்வி கேட்டார், 2 காளை மாடுகள் இருக்கவங்க ஒரு காளை மாட்டை நான் மற்றவங்களுக்கு கொடுப்பேன்னு சொல்றவங்க கை தூக்க பார்க்க அப்படின்னு சொன்னா யாருமே கை தூக்கல. ஏன் தூக்கல அப்படின்னு சொன்னா இவங்கள்ட்ட 10 ஏக்கர் நிலம் கிடையாது, 10 மூடை அரிசி இவங்க வீட்டுல கிடையாது. ஆனா 2 காளை மாடு மட்டும் இவங்கள்ட்ட இருந்தது. அப்ப இல்லாததை கொடுக்கணும்னு சொன்னா எல்லாரும் கை தூக்குறாங்க, இருக்கிறதை என்ன செய்ய முடியாது, இவங்களால கொடுக்க முடியாது. இன்னைக்கு இருப்பதை மற்றவங்களுக்கு கொடுத்து வாழ்ந்தாலே சமாதானம் வரும். இன்னைக்கு ஒரு தாயின் வயிற்றில் பிறந்து, ஒரே வயிற்றில் பிறந்து 20 வருஷத்துக்கு மேலாக ஒரே வீட்டில் வாழ்ந்து அரை சென்ட் பூமிக்காக அவங்கிட்ட சண்டை போட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கேஸை கொடுத்து கோர்ட்டு வரைக்கும் சொந்த சகோதரனை இழுத்து கொண்டிருக்கிற நம்ம கிறிஸ்தவர்களை நம்ம இன்னைக்கு பார்க்க முடியும். இப்படிப்பட்டவர்களுக்கு அந்த அகஸ்டின் ஜெபக்குமார் இல்ல, இல்ல மோகன் சி லாசரஸ் அண்ணா இல்ல, இயேசு கிறிஸ்துவே வந்து ஜெபம் பண்ணாலும் சமாதானம் வராது. சமாதானம் வரணும் அப்படின்னு சொன்னா தன்னுடைய சொந்த சகோதரனிடம் கிறிஸ்துமஸ் நாட்கள்ல முதல்ல சமாதானத்தை நீங்கள் உண்டு பண்ணணும். நோவாவை எடுத்துக்கிட்டா பார்த்தா தெரியும், நோவாவுடைய காலத்துல அவனுக்கு சமாதானம் இருந்தது. எப்படி இருந்ததுன்னா, பேழைக்குள்ள ஆண்டவர் அடைச்சிட்டார், என்னைக்கு திறப்பாருங்கிறது தெரியாது. உலகம் முழுசும் தண்ணி மேல எழும்பி வந்தாச்சு. அங்க கிடந்துட்டு முட்டி மோதிட்டு கிடந்தான் அப்படின்னு இல்ல, அடைத்தவர் திறப்பார் அப்படிங்கிற ஒரு சமாதானம் அவனுக்கு இருந்தது. அடைத்தவர் திறப்பார். இன்னைக்கு 2025வது வருஷத்துல ஒருவேளை உங்களுக்கு சில கதவுகள் அடைக்கப்பட்டிருக்கலாம். ஆனா 2026 வரும்போது என் தேவன் அந்த கதவுகளை திறப்பார்னு நம்புறவங்க மட்டும் நல்ல கரங்களை தட்டுக்க பார்க்கலாம். அல்லேலூயா. எனக்காக, என் குடும்பத்துக்காக, என் பிள்ளைகளுக்காக, என்னுடைய தலைமுறைகளுக்காக சில கதவுகளை 2026வது வருஷத்தை என் தேவன் திறப்பார் அப்படின்னு உங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருந்தா உங்க பிள்ளைகளுக்கு, உங்க தலைமுறைகளுக்கு, உங்க குடும்பங்களுக்கு, உங்க சந்ததிகளுக்கு ஒரு சமாதானம் வரும் அப்படிங்கறத தேவன் தீர்க்க தரிசனமாக இன்னைக்கு சொல்கிறார். அல்லேலூயா. ஒரு வசனத்தை வாசிக்க பார்க்கலாம். மத்தேயு 1:21. இந்த வசனத்துல 5 விதமான ஆட்கள் சம்பந்தப்படுறாங்க. ஒன்று, தூதன் பேசுகிறான். யாரிடம் பேசுகிறான்னா யோசேப்பிடம் பேசுகிறான். யாரை பற்றி பேசுகிறான்? ஒன்று மரியாள், இன்னொன்று இயேசு கிறிஸ்து. என்ன ஒரு கூட்டம், ஜனங்களுடைய பாவம், அந்த உலக ஜனங்கள் சம்பந்தப்படுறாங்க. இப்படி 5 விதமான ஆட்களை பற்றி பேசப்படுகிறது. இப்ப சுவிசேஷங்களில் எடுத்து பார்த்தா 4 சுவிசேஷம் இந்த வேதாகமத்தில் இருக்கு. 2 சுவிசேஷத்துல இயேசுவின் பிறப்பு பற்றி சொல்லப்பட்டிருக்கு, 2ல சொல்லல. அது பரிசுத்த ஆவியானவர் அனுமதிக்காததுனால அவங்க 2 பேர் எழுதல. அப்ப 2 பேர் சொன்னாங்க. ஒன்று மத்தேயு, இன்னொன்று லூக்கா. லூக்கா வந்து யூதரே கிடையாது. வேதாகமத்தை 40 ஆசிரியர்கள் எழுதினாங்க. எழுதுனதுல யூதர் இல்லாத ஒரே மனுஷன் யார் அப்படின்னு கேட்டா இந்த லூக்கா. அவர் தான் இயேசுவின் பிறப்பை ரொம்ப கிளியராக சொல்லுகிற ஒரு மனிதர். பாத்தீங்கன்னா மத்தேயு 42 தலைமுறைகளை மட்டும் எழுதி, அதாவது ஆபிரகாம் முதல் இயேசு வரை 42 தலைமுறைகளை எழுதி, அவர் இயேசுவை பற்றி, இயேசுவின் பிறப்பை பற்றி சொல்லும் போது ஆதாம் முதல் இயேசு வரை 77 தலைமுறைகளை எழுதி அப்படி ஒண்டர்ஃபுல்லாக அந்த இயேசுவின் பிறப்பை சொல்லுகிறது லூக்கா. அவர் ஒரு யூதர் அல்ல, அவர் ஒரு புறஜாதிக்காரர், ஒரு கிரேக்கர். இப்ப 2 பேர் சொல்றாங்க. ஒருத்தர் யோசேப்புடைய வழிமரபை சொல்லுகிறார், இன்னொருத்தர் மரியாளுடைய வழிமுறையை சொல்லுகிறார். இந்த 2 சுவிசேஷங்களை நாம எடுத்து பார்க்கும்போது ஒரே ஒருத்தர் தான் பெரிய ஒரு சுவிசேஷகராக அதுல வந்து நடமாட முடியதை பார்க்க முடியும். யார் அப்படின்னு கேட்டா 5 இடங்களில் மனிதரோடு பேசுகிற ஒரு தூதனை பார்க்க முடியும். அப்ப எந்த தூதன் அப்படின்னு கேட்டா கபிரியேல். இவனுடைய பெயர் வேதாகமத்தில் கபிரியேல் என்கிற பெயர் 4 முறை எழுதப்படுகிறது. அதுபோல இன்னொரு தூதனுடைய பெயர் 3 முறை சொல்லப்படுகிறது, மிகாவேல் தூதன். இப்ப இன்னொருத்தன் தூதனுடைய பெயர் நம்முடைய வேதாகமத்தில் இல்ல. ஆர்சி, அதாவது அவங்களுக்கு 9 புஸ்தகங்கள், தள்ளுபடி ஆகமங்கள் அவங்களுக்கு கூடுதல். அவங்களுடைய அந்த தள்ளுபடி ஆகமங்களை நாம ஏற்றுக்கொள்வதில்லை. அந்த தள்ளுபடி ஆகமங்களை தோபித் என்று சொல்லப்படக்கூடிய 12 மற்றும் 13 அதிகாரங்களை எடுத்து பார்க்கும்போது இன்னொரு தூதன் ரஃபேல் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு தூதன், அவனுடைய பெயர் 2 முறை வருகிறது. இந்த 3 தூதர்களிலேயுமே இவனுடைய பெயர் மட்டும்தான் 4 முறை வரப்படுகிறது. ஏன் அப்படின்னு சொன்னா இவன் சுவிசேஷகனாக இருந்தான். உலகம் முழுவதும் மிகாவேல் அப்படி இல்லை, வந்தால் போர், அடி, குத்து, வெட்டு கொன்னு போட்டு போயிருவான். வந்தான்னு சொன்னா 1,80,000 ஒரே நாளில காலி பண்ணி போட்டுட்டு போகக்கூடியவன் தான் மிகாவேல். ஆனா இந்த தூதன் அப்படி இல்லை. இவன் எப்படிப்பட்ட தூதன் அப்படின்னு சொன்னா வந்து உலகத்துக்குள்ள நற்செய்தியை ஒளியாக வந்த இயேசுவை அறிவிக்கிற ஒரு தூதன். பழைய ஏற்பாடுல சகரியா 6:15 எடுத்து வாசிக்கும் போதுதான் அந்த கடைசியாக தூதன் வருகிறான் பூமிக்கு. அதுக்கு பிறகு 500 வருடங்கள் தூதனும் இல்லை, ஒண்ணும் இல்லை. அப்படி இருக்கும்போது திடீரென இந்த யோவான் ஸ்நானனுடைய தகப்பன் பக்கத்தில் வந்து இந்த கபிரியேல் தூதன் இறங்கி யோவான் ஸ்நானனுடைய விஷயத்தை சொல்லுகிறான். அதற்கு பிறகு இயேசுவை பற்றி சொல்ல வந்த இந்த தூதன் சரியாக 5 இடங்களில் இயேசுவை சம்பந்தப்படுத்தி இயேசுவை பற்றி மட்டுமே சொல்லுகிறான். எத்தனை இடத்துல? 5 இடங்களில் சொல்லுகிறான். அப்ப 5 இடங்களில் அப்படின்னு சொன்னா முதல்ல யாரிடம் சொல்லுகிறான் அப்படின்னு சொன்னா இந்த மரியாளிடம் சொல்லுகிறான். இதை லூக்கா மட்டும்தான், நான் சொன்னது போல லூக்கா மட்டும்தான் எழுதுகிறார், மற்றவர் எழுதவே இல்லை. இவளிடம் பேசுகிறான். பேசுகிறவன் 11 வசனங்களில் பேசுகிறான். 11 வசனங்கள், அதாவது வேதாகமத்தில் தூதர்கள் வந்து மரியாளுக்கு முன்பாக 7 பெண்களிடம் பேசினார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். ஒன்று ஆகார், இன்னொன்று மனோவாவின் மனைவி சிம்சோனுடைய தாய், பாத்தீங்கன்னா சாராள், கேத்தூராள், ரெபேக்காள், ராகேல், அன்னாள், இப்படிப்பட்ட 7 பெண்களிடம் மரியாளிடம் பேசுவதற்கு முன்பாகவே இதே தூதன் பேசினான். ஆனா ஒரு பெண்ணிடம் கூட இப்படி 11 வசனங்கள்ல அவன் பேசினான் அப்படிங்கறத எங்கேயுமே பார்க்க முடியாது. இவளுக்கிட்ட மட்டும்தான் பேசுறான். ஏன்னா இவள் கிருபை பெற்றவள் அப்படின்னு சொல்லி சொல்றான். வந்த உடனேயே பாருங்க, எதிர்த்து பேசின சகரியாவோட வாயை அப்படியே அந்த இடத்துல கட்டிவிட்டு வந்தவன் இவளும் எதிர்த்தான் பேசுறா. ஆனா இவளுடைய வாயை அவன் கட்டலை. ஏன் அப்படின்னு சொன்னா, நம்பர் 1, இவள் பேசுனது வீட்டுல இருந்து, அவன் பேசுறது ஆலயத்துல இருந்து. ஆலயத்துல யார் அதிகமாக தேவையில்லாம பேசுறாங்களோ அவங்களுடைய வாயை கட்டுகிற ஒரு பரலோகம் உண்டு. ரெண்டாவது, இந்த தூதன் எங்க வருகிறான் அப்படின்னு சொன்னா யோசேப்பிடம் வருகிறான். யோசேப்பிடம் வந்து மத்தேயு 1:20, 21 ரெண்டு வசனங்களையும் பார்க்கும்போது யோசேப்பிடம் அவன் பேசுகிறான். மரியாளிடம் 11 வசனங்கள்ல பேசினா மரியாள் மறுபதில் சொன்னாங்க. இந்த வேதாகமத்தை எடுத்து பார்க்கும்போது யோசேப்பு ஒரு வசனத்தில் கூட பேசல. யார்? இயேசுடைய வளர்ப்பு தகப்பனாக அறியப்படுகிற இந்த யோசேப்பு, நீங்க வேதாகமத்தில் எடுத்து பாருங்க, 18 இடங்கள்ல இவர் வருகிறார். 17 இடங்கள்ல யோசேப்புடைய பெயர் சொல்லப்படுகிறது. ஒரு இடத்தில் கூட யோசேப்பு பேசினதாக ஒரு வசனம் கூட இல்லை. இந்த யோசேப்பு ஏன் பேசாம இருக்கிறார்? பார்த்தா சில விஷயங்கள் எல்லாம் பார்க்கும்போது சில ஆலயத்துல வந்து சில அண்ணன்மார் ரொம்ப ஓவரா பேசுவாங்க. பேசும்போது எனக்கு நான் எல்லாம் கணக்கு கூட்டிடுவேன், இது வீட்டுல பேசாத கேஸ். ஏன்னா வீட்டுல பேசினா ஒய்ஃப் என்ன செய்திடும், போட்டு தள்ளிடும். சில அண்ணன்மார் என்ன செய்வாங்க அப்படின்னு சொன்னா சர்ச்சில் வந்துருந்து தூங்குவாங்க, அப்படி நல்லா உறங்குவாங்க. நான் பிரசங்கம் பண்ணும்போது உறங்குற ஆண்களை நான் பார்த்துருக்கிறேன். அப்போ எல்லாம் நான் நினைப்பேன், ஒய்ஃபு வீட்டுல இருந்த ஆளை தூங்க கூடாது, அதனால தான் இங்கே வந்திருந்து தூங்குறது. போன கிறிஸ்துமஸுக்கு சல்வேஷன் ஆர்மி சர்ச்சில் இருந்து வெளியே வரும்போது ஒரு மனுஷர்ட்ட ஒரு வார்த்தை கேட்டேன், கிறிஸ்துமஸ் அன்னைக்கு கூட நீங்க இப்படி சுகம் அப்படி ஒரு மாதிரி இருக்கிறீங்களே என்ன அப்படின்னு. அவர் ஒன்று சொன்னா, என்ன கிறிஸ்துமஸ், என் ஒய்ஃபு என்னைக்கு என் வீட்டை விட்டு அவளுடைய அம்மாவுடைய வீட்டுக்கு போறாளோ அன்னைக்கு தான் எனக்கு கிறிஸ்துமஸ். அல்லேலூயா. அப்ப இந்த மாதிரி மனைவியுடைய டார்ச்சர் இருந்தா புருஷர்கள் என்ன செய்ய மாட்டாங்க, பேச மாட்டாங்க. ஆனா இந்த இடத்துல மரியாளுடைய டார்ச்சர்னால யோசேப்பு பேசலன்னு இல்லை, யோசேப்பு நீதிமானா இருந்தான் அப்படின்னு அதுல போட்டிருக்கு. அப்ப இந்த நீதிமானாக இருந்த ஒரு யோசேப்பு ஒரு வசனத்தில் கூட வேதாகமத்தில் இயேசு கிறிஸ்துவனுடைய வளர்ப்பு தகப்பனாக அறியப்படக்கூடிய இந்த யோசேப்பு ஒரு வசனத்தில் கூட பேசல அப்படின்னு சொன்னா வாயை குறைச்சிங்கன்னா உங்களுடைய பெயர்கள் சரித்திரத்தில் எழுதப்படும், உங்க பிள்ளைகளுடைய பெயர்கள் சரித்திரத்தில் எழுதப்படும். மூன்றாவது இந்த தூதன் யாரிடம் வந்து பேசுகிறான் அப்படின்னு பார்த்தா லூக்கா 1:20 வாசிக்க பார்க்கலாம். மேய்ப்பர்களிடம் வந்து இயேசு பிறப்பதை சொன்னான். இந்த மேய்ப்பர்கள் யார் அப்படின்னு சொன்னா ஒன்று லேவி கோத்திரத்தை சார்ந்தவர்கள், கொஞ்சம் பேர் இந்த தாவீது இந்த மாதிரிப்பட்டவங்க மட்டும்தான் யூதா கோத்திரத்தை சார்ந்தவர்கள். இவங்க தான் மேய்ப்பர்கள். இவங்களுக்கு வந்து ஒரு நீட்டும் இருக்காது. இவங்க வந்து என்ன செய்வாங்க, பக்கத்துல போனாலே ஸ்மெல் அடிக்கக்கூடிய ஒரு கேசுகள் தான் இந்த மேய்ப்பர்கள். ஆனா ஏன் மேய்ப்பர்களுக்கு முதல்ல வந்து தூதன் சொல்லுகிறான் அப்படின்னு கேட்டா, ஆட்டுக்குட்டியானவர் அப்படின்னு சொல்லி இயேசு கிறிஸ்து வேதாகமத்தில் 27 முறை அறியப்படுகிறார். ஆட்டுக்குட்டியானவர், தேவாட்டுக்குட்டி அப்படின்னு 2 முறை, மொத்தத்தில் தேவன் ஆட்டுக்குட்டியானவர் அப்படின்னு சொல்லி 29 முறை இது வேதாகமம் சொல்லுகிறது. இந்த ஆட்டுக்குட்டியை மேய்ப்பவர்கள் யார் அப்படின்னு சொன்னா இந்த மேய்ப்பர்கள் தான். அதனால தான் முதல்ல போய் இந்த மேய்ப்பர்களிடம் வந்து இவன் சொல்றான். சரி, அப்ப மேய்ப்பர்களும் சொன்ன உடனே இவங்க போய் பார்க்க போறாங்க. எங்க போய் பார்க்க போறாங்க? எங்க சொல்லுங்க பார்க்கல, எங்க போய் பார்த்தாங்க? மாட்டுத்தொழுவு தானே. மாட்டுத்தொழுவுல பிறந்தார் இயேசுங்கிறது அதுவே முதல்ல தவறான போதனை. ஒரு இடத்துலையும் சொல்லப்படல இயேசு கிறிஸ்து மாட்டு தொழுவுல பிறந்தார் அப்படின்னு. லூக்கா 2:7 வாசிங்க. சத்திரக்காரனிட்ட போறதுக்கு முன்னாடியே இயேசு பிறந்தாச்சு. கொண்டு போகும்போது சத்திரக்காரன் இடம் இல்லைன்னு சொல்றான், கொண்டு போய் முன்னணையில் கிடத்துகிறார். இதுதான் சம்பவம். அல்லேலூயா. சும்மா மாட்டுக்கொட்டையில பிறந்தாரு, ஆட்டுக்கொட்டையில பிறந்தார், ஒண்ணுலையும் பிறக்கல. முன்னணையில் பிறந்தார்ல, முன்னணையில் கொண்டு கிடத்தப்பட்டார் அப்படின்னு வேதத்துல பார்க்கிற. முன்னணைன்னா என்ன அப்படிங்கிறத வந்து யோபு 39:9, ஏசாயா 1:3 ரெண்டு வசனங்களையும் நீங்க வாசித்தீங்கன்னா தெரியும் முன்னணைன்னா என்ன. முன்னணைனா என்ன அப்படின்னு கேட்டா, இந்த மிருகங்களுக்கு தீவனங்களை வைத்து கொடுக்கக்கூடிய பெரிய தொட்டி, அதுல வச்சுதான் ஆகாரத்தை என்ன செய்வாங்க, இந்த மிருகங்களுக்கு கொடுப்பாங்க. அதனாலதான் யோபுல கேட்கப்படுகிறது, காண்டாமிருகம் உன்னுடைய முன்னணையில் வந்து காத்து நிற்குமோ? ஏன்னு சொன்னா காண்டாமிருகம் இந்த முன்னணைக்கெல்லாம் வராது, அதனால அப்படி கேட்கப்படுகிறது. அப்ப பாத்தீங்கன்னா முன்னணை அப்படின்னு சொன்னா என்ன அப்படின்னு சொன்னா தீவன தொட்டி. அது வந்து அழுக்காதான் இருக்கும். ஆனா அதுல என்ன பயன்படுத்தினாங்கன்னா, ஆட்டிடையர்கள் வெளியே இருக்கும்போது முதல் பிறந்த ஆடுகள் வந்து தேவனுக்கு கொண்டு பலியாக கொடுக்கணும். அது பழுதாகிக்கிறப்படாது. 6 மாசத்துக்குள்ள பழுதாவி கை கால் உடஞ்சிட்டுனா தேவனுக்கு அந்த பலி கொடுக்க முடியாது. அதனால அந்த முன்னணைக்குள்ள வச்சு அதை வளர்ப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு இடத்துல தான் இயேசு என்ன செய்தாரு, வந்து பிறந்தார். பாருங்க, முன்னணையில் பிறந்தார். இன்னைக்கு அநேக பேர் இஸ்லாமிய சகோதரர்களை எடுத்துக்கிட்டா ஈசாவும் இயேசுவும் ஒண்ணுதான், ஈசா பிறப்பும் இயேசு பிறப்பும் ஒண்ணுதான். ஆனா இயேசு வந்து சிலுவையில் அறையப்படவில்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சொல்லி சொல்லி அநேக பேர் இன்னைக்கு இஸ்லாமியர்களாக மாறிட்டு இருக்காங்க. ஏன்னா இயேசு வந்து அந்த நேரத்துல சிலுவையில் அறை வரைக்கும் கொண்டு போனாங்க. கொண்டு போனது அந்த இடத்துல வேற ஒருத்தரை கொண்டு விட்டு இயேசு அப்படியே பரமேறி போயிட்டார் அப்படின்னு சொல்லி ஒரு இதை வைக்கிறாங்க. நான் என்ன சொல்றேன் அப்படின்னு சொன்னா, இயேசுவும் ஈசாவும் வேற வேற, ஒன்று இல்லை. சூரா மரியாம் என்று சொல்லப்படக்கூடிய குரான் 19வது அதிகாரம் 23 வசனத்துல ஒரு விஷயம் சொல்லப்படுகிறது. இந்த ஈசான் என்று சொல்லப்படுகிறவர் பேரீச்ச மரத்தின் அடியில் பிறந்தார். இயேசு வந்து பேரீச்ச மரத்தில் அடியில் பிறந்தார் சொல்லவே படவே இல்லை. அவங்க அங்க சொல்லப்படுகிறது ஜிப்ரியேல் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு தூதன் வந்து இந்த மரியாம் என்று சொல்லப்படக்கூடிய இந்த ஈசாவின் அம்மா பக்கத்துல நின்னான். அப்போ ஈசா பிறக்கும்போது நின்னது அந்த தூதன் மட்டும்தான் அப்படின்னு. ஆனா நம்ம வேதாகமம் சொல்லுது, இயேசு பிறக்கும் போது யோசேப்பு கூட உண்டு, ஆனால் கபிரியேல் தூதன் கூட கிடையாது. அப்ப பாருங்க, ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை இன்னைக்கு தேவ ஜனங்கள் அறிந்து கொள்ளணும். அந்த தூதன் வந்து பிறக்கும் போது கிடையாது, ஆனா யோசேப்புங்கிறவர் இருந்தார். ஆனா அந்த குரானை எடுத்து பார்க்கும்போது யோசேப்புங்கிறவர் ஒரு அந்த நபரே அந்த இடத்துல கிடையாது. ஆனா அவர் வந்து ஈசாங்கிறவர் பேரித்த மரத்தின் அடியில் பிறந்தார் இப்படின்னு போட்டிருக்காங்க. கடைசியில போட்டிருக்காங்க, அவர் சிலுவையில் யூதர்கள் கொண்டு போனாங்க சிலுவையில் அறைவதற்கு, இயேசுவை சிலுவையில் அறையாமல் அவர் அப்படியே எடுத்துக்கொள்ளப்பட்டாருங்கிறது மாதிரி குரான்ல வசனங்கள் வருகிறது. ஆனா நம்முடைய பைபிள் அப்படி இல்லை, ஒரிஜினலாக இயேசு கிறிஸ்து மரிப்பதற்காக தான் அங்க இருந்து என்ன செய்தாரு, பூமியில் இறங்கி வந்தார். அதனால இன்னைக்கு ஜனங்கள் யாராவது வந்து இயேசு தான் ஈசா இந்த மாதிரி ஏதாவது பேசுனாங்கன்னா யாருமே இந்த கிறிஸ்துமஸ் நாட்களுக்கு பிறகாவது நம்ப கூடாதுங்கிறதுனால தான் இந்த விஷயங்கள் எல்லாம் சொல்லுகிறது. அப்ப இந்த மேய்ப்பர் வீடுகளில் மாற்றி வச்சிருக்கக்கூடிய இந்த முன்னணையில் தான் யார் கடத்தப்பட்டா? இயேசுவானவர் அந்த இடத்துல கடத்தப்படுகிறார். அது இன்னொரு விஷயம் போட்டிருக்கு, துணிகளில் சுற்றி வச்சிருந்தாங்க அப்படின்னு. அப்ப துணிகளில் சுற்றி தொடக்கத்திலையும் வைக்கிறாங்க, கடைசிலையும் துணிகள்ல சுத்தி தான் கொண்டு அடக்கம் பண்றாங்க. பாருங்க, அரிமத்தியா யோசேப்பு கொண்டு துணிகளை சுத்தினார். உடம்புல ஒரு துணி சுத்தினார், தலையில இன்னொரு துணியை சுத்தினார். இயேசு கிறிஸ்து உயிரோடு எழும்பி வெளியே வரும்போது துணிகளை எல்லாம் வாரி சுருட்டி ஒரு இடத்துல வைத்து விட்டு வந்தார் அப்படின்னு வேதவசனம் சொல்லுகிறது. துணியை வந்து அப்படியே அம்போனி போட்டுட்டு போகல, ஒரு இடத்துல ஒழுங்கும் கிரகமுமாக மாற்றி வைத்துட்டு தான் அவர் வந்து வந்தார். அந்த லாசர் கல்லறையிலிருந்து வெளியே வந்தான். லாசர் கல்லறையிலிருந்து வெளியே வரும்போது அவன் துணியோட தான் வந்தான். துணி அங்க கலத்தி வச்சுட்டு ஒன்றும் வரல. இயேசு தான் சொன்னார், இவனுடைய துணிகளை கட்டுகளை அவிழ்த்து விடுங்கள். அதுக்கப்புறம் தான் அது மாற்றப்பட்டது. ஆனா இயேசு உயிர்த்து வரும்போது அப்படி இல்லை, துணிகளை அப்படியே போட்டுட்டு வெளியே வந்தார்னு இல்லை, துணிகளை அங்க ஒழுங்கும் கிரகமுமாக வைத்து கொண்டு வந்தார். அது ஏன் அப்படின்னு சொன்னா, லாசர் திரும்பவும் மரித்து அந்த கல்லறைக்குள் போவான். ஆனா இயேசு கிறிஸ்து திரும்ப மரித்து கல்லறைக்குள் ஒரு நாளும் போக மாட்டார். அவர் ஜீவிக்கிற தெய்வம், இஸ்ரவேலை காக்கும் தெய்வம், தூங்குவதும் இல்லை உறங்குவதும் இல்லை, இனி கல்லறைக்குள் போகாத ஒரு தெய்வம். அதனால தான் அவர் துணிகளையும் அந்த இடத்துல சுருட்டி வச்சுட்டு வெளியே வந்தார். அப்ப பாருங்க, பிறக்கும் போதும் துணியில் சுற்றப்பட்டு ஒரு, அதாவது கடன் வாங்கின, அவருடைய சொந்த இல்லை, முன்னணைன்னு சொல்லப்படுகிறது, அவருடைய சொந்த சாதனம் இல்லை, கடன் வாங்கினது. அதுபோல கல்லறையும் அரிமத்தியா யோசேப்பு என்று சொல்லப்படக்கூடிய ஒருத்தன் கடன் வாங்கினதுதான். ஆனா எந்த கடத்தை வாங்கினாலும் சரி, அத்தனையும் திரும்ப கொடுத்து விட்டு தேவன் உயிரோடு எழும்பினார்னு சொன்னா, இன்னைக்கு 2025 வருஷத்துக்குள்ள எந்த கடத்துல நீங்க இருந்தாலும் சரி, 2026 வருஷம் வரும்போது சில கடன்கள் மாறும்னு ஆண்டவர் சொல்றார். நல்ல நம்புறவங்க மட்டும் கரங்களை தட்டுங்க பார்க்கலாம். நல்ல கரங்களை, என்னுடைய கடன் மாறப்போகிறது, என்னுடைய கஷ்டங்கள் மாறப்போகிறது, என்னுடைய வேதனைகள் மாறப்போகிறது சொல்றவங்க மட்டும் நல்ல கரங்களை தட்டி. நம்பர் 4, நாலாவது இந்த தூதன் எதுக்காக வருகிறான் அப்படின்னு சொன்னா, எகிப்துக்கு இயேசுவை கொண்டு போக சொல்றதுக்காக. எதுக்கு?
எகிப்துக்கு இயேசுவை கொண்டு போக சொல்றதுக்காக வருகிறான். எதனால சொல்லுகிறான் அப்படின்னா, ஏரோதுங்கிறவன் என்ன செய்திருவான், இயேசுவை கொலை பண்ணிடுவான் அப்படிங்கிறதுனால வந்து சொல்றதுக்கு வரான். பார்த்தா ஏரோது 3 ஸ்டேட்டுகள் அங்க இருந்தது. ஒன்று யூதேயா, இன்னொன்று கலிலேயா, மூணாவது சமாரியா. அப்ப இந்த யூதேயாவை ஆண்டு கொண்டு இருக்கிறவன் தான் இந்த ஏரோது. அப்ப ஏரோது ஒரிஜினலாக தாவீது வம்சத்தில் வந்த யூதனா அப்படின்னு கேட்டா அவன் தாவீது வம்சத்தில் வந்த யூதன் அல்ல, யூதா கோத்திரத்தை சார்ந்தவன். இவன் ஏசா. ஏசான்னு சொன்னா யாக்கோபுடைய சகோதரன் ஏசாவின் சந்ததியை சார்ந்தவன். ஆனா ஏதோ ஒரு காரணத்தினால இவனுடைய முப்பாட்டன் வந்து இந்த யூத மதத்தை ஏற்றுக்கொண்டதுனால யூதர்களை ஏமாத்தி இவன் ரோமர்களுக்கு கூட சாதகமாக இருந்து ஆட்சியை பிடித்து யூதாவை ஆண்டு கொண்டிருக்கிறான். இவன் வந்து பயங்கரமான, அதாவது யாரையுமே நம்ப மாட்டான். சொந்த மனைவியை முதலில் கொலை செய்தான். ரெண்டாவது அவனுக்கு பிறந்த 3 பிள்ளைகளை கொலை செய்தான். தெளிவாக சரித்திரம் சொல்லுகிறது, நம்பாமல் கொலை செய்தவன். இப்பதான் அந்த சாஸ்திரிகள் வந்து சொல்றாங்க, யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர். அப்ப இவனுக்கு பயம் கொடுத்துட்டு, அப்ப நம்மளை விட பெரிய ராஜா ஒருத்தர் பிறந்துட்டாருன்னா அவர் என்ன செய்யணும்? பிள்ளைகளை கொலை செய்தவன், மனைவியை கொலை செய்தவன், திரும்பவும் யாரை கொலை செய்ய பார்க்கிறான்? இயேசுவை கொலை செய்ய பார்க்கிறான். ஆனா அந்த நேரத்துல தான் தூதன் வந்து என்ன சொல்றான், நீங்க போயிருங்க, எகிப்துக்கு போயிருங்க அப்படின்னு. பாருங்க, எத்தனையோ பிள்ளைகள், கிட்டத்தட்ட 200க்கு மேல பிள்ளைகளை அவன் கொன்று குவித்தாலும் அவனுடைய கண்ணில் மண்ணை வாரி தூவிவிட்டு, அவனுடைய மிலிட்டரியில கண்ணில மண்ணை வாரி தூவிட்டு இயேசு வளர்ந்தார் அப்படின்னு சொன்னா, எப்படிப்பட்ட அந்நிய சக்திகள் உங்களை எதிர்த்து போராடினால் உங்க பிள்ளைகள் வளருவார்கள். நல்ல நம்புறவங்க மட்டும் கரங்களை தட்டுங்க பார்க்கலாம். ஆனா ஒரு விஷயத்தை பார்க்கணும், எகிப்துக்கு போக சொல்லி போன அந்த குடும்பம் இந்த ஒரு குடும்பம் தான். இதுக்கு முன்னாடி ஈசாக்கு ஒரு முறை போகலாம் அப்படின்னு ஆசைப்பட்டான். ஆனா தேவன் சொன்னார், போனி என்ன ஒன்னு இதோட அழிச்சிருவேன் அப்படின்னு சொன்னார். ஈசாக்கு போகல. ஆனால் ஆபிரகாம் போனார். ஆபிரகாம் போனதுனால அங்க என்ன ஆச்சு அப்படின்னு சொன்னா, சொந்த மண்ணை வாக்குத்தத்த தேசத்தை விட்டு விட்டு எகிப்துக்கு போனார். ஆனா திரும்ப வரும்போது அங்க இருந்து ஒண்ணு அப்படிதானே, மலையாளம், நான் பொதுவாக மலையாள பைபிள் தான் வாசிப்பேன். அதுல போட்டிருக்கு தாசியை கொண்டு வந்தார். இங்கதான் போட்டிருக்கு ஆகார் என்கிற அடிமை பெண்ணை கொண்டு வந்தார்னு போட்டிருக்கு. மலையாள பைபிள்ல தெளிவா போட்டிருக்கு தாசியை கொண்டு வந்தார். ஒரு தாசி பாருங்க, இந்த தாசியை வந்ததுனால அங்க என்ன நடந்தது அப்படின்னு சொன்னா 12 பிள்ளைகள் பிறந்தாங்க. 48 நாடுகள் இன்னைக்கு 12 கோத்திரத்து பிள்ளைகளும் இருந்து இன்னைக்கு இஸ்ரவேலுக்கு எதிராக போர் செய்கிற கூட்டம் எந்த கூட்டம்? இந்த கூட்டம் தான். இந்த கூட்டம் இன்னைக்கு பாருங்க, பாத்தீங்கன்னா காசாவுக்கும் இஸ்ரவேலுக்கும் போர், ஈரானுக்கும் இஸ்ரவேலுக்கும் போர், எகிப்துக்கும் இஸ்ரவேலுக்கும் போர், பாலஸ்தீனுக்கும் இஸ்ரவேலுக்கும் போர். 40-48 நாடுகள்ல இருந்து இஸ்ரவேலை மட்டும் 24 மணி நேரமும் துப்பாக்கியை கீழே வைக்காம போராடி கொண்டிருக்கிறது இஸ்ரேல். காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த ஆபிரகாம் எகிப்துக்கு போனதுனால, அங்க இருந்து ஒருத்திய கொண்டு வந்ததுனால டோட்டல் எல்லாமே மாறி போச்சு. பாருங்க, பயங்கரமான. அதுபோல யாக்கோபு போனார், 70 பேர் குடும்பத்தோட கொண்டு போனாங்க. 430 வருடம் அடிமைத்தனம். யெரொபெயாம் என்று சொல்லப்படக்கூடிய சாலமோனுடைய சாலமோனுடைய சேனாதிபதி போனான். போய்கிட்டு அங்க இருந்தா சாலமோனுக்கு பயந்து தான் போனான். திரும்ப வந்தவன் அங்க இருந்த விக்கிரகத்தை எல்லாம் கொண்டு வந்தான். இங்க வந்து விக்கிரகம், இஸ்ரவேல் முழுவதும் விக்கிரகமும் விபச்சாரமும் வந்தது யார் காரணம் அப்படின்னு சொன்னா எகிப்துக்கு போன யெரொபெயாம் தான் காரணம். ஒரு நல்ல தீர்க்கதரிசி உரியா தீர்க்கதரிசி, உரியா தீர்க்கதரிசி எகிப்துக்கு போனான். அங்க போய் தேடி பிடித்து அவனை பிடிச்சு கொண்டு வெட்டி கொண்டு கொண்டு வந்தார்கள். அல்லேலூயா. வேதாகமம் சொல்லுகிறது. அதுபோல எரேமியா 42வது அதிகாரத்தை எடுத்து பார்க்கும்போது ஒரு கூட்ட ஜனங்கள் தேவனுடைய வார்த்தையை கேட்காமல் எகிப்துக்கு போனாங்கன்னு பார்க்கிறோம். அத்தனை பேரையும் கொன்று குவிக்கப்பட்டனர், எல்லாரும் பட்டயத்துக்கு இரையானார்கள். அப்ப தேவனுடைய வார்த்தை இல்லாமல் எகிப்துக்கு போனால் அத்தனையுமே அழிவை சந்தித்தது. ஆனால் இயேசுவை மட்டும் என்ன செய்யறாங்க, எகிப்துக்கு கொண்டு போ அப்படின்னு சொல்லி தேவ தூதனால் சொல்லப்பட்டு இயேசு கிறிஸ்து அங்க போகிறார். இயேசு எப்படி அங்க வாழ்ந்தார் அப்படின்னு கேட்டா, இயேசு எப்படி வாழ்ந்தார்னா, அங்க பாருங்க, சத்திரத்துல இடம் இல்லை, அவர் அவ்வளவு பாவப்பட்டவர். அந்த முன்னணையில தான் கடத்தப்படுகிறார், அந்த அழுக்கு நிறைந்த முன்னணையில் கடத்தப்படுகிறார், அவ்வளவு பாவப்பட்டவர். ஆனா எகிப்துல போய் எப்படி வாழ்ந்தார் அப்படின்னு சொன்னா, இந்த சாஸ்திரிகள் வந்து ஒரு 3 விதமான சாதனங்களை கொடுக்குறாங்க. எதை கொடுக்குறாங்க? பொன், வெள்ளை பழம், தூப வர்க்கங்கள், இந்த மூணையும் கொடுக்குறாங்க. இது நல்ல விலை உயர்ந்த சாதனங்கள். இதை இவங்க கொண்டு போனதுனால அங்கு அகதிகளாக போனாலும் இவர்கள் அதை வைத்து வாழ்ந்தார்கள் அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, மேய்ப்பர்களும் இந்த சாஸ்திரிகளும் ஒரே நேரத்துல தான் போனாங்களா அப்படின்னு சொன்னா இல்ல. மேய்ப்பர்கள் போய் பார்த்தது முன்னணையில் கிடத்தப்பட்டிருந்த இயேசுவை. ஆனால் அந்த சாஸ்திரிகள் பார்த்தது இயேசுவை ஒரு வீட்டில் போய் பார்த்தார்கள் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா இயேசு கிறிஸ்து கொஞ்சம் வளர்ந்துட்டார். குறைந்தது ஒரு 6 மாதம் கழிந்த பிறகுதான் இந்த சாஸ்திரிகள் போய் பார்க்குறாங்க. அப்ப இவங்க கொடுத்த பரிசு பொருட்களை வைத்து தான் எகிப்துல அந்த குடும்பம், பாவப்பட்ட குடும்பம், தேவன் வந்து எவ்வளவு கஷ்டப்பட்டு எவ்வளவு பாவப்பட்டவர்களா இருந்தாலும் சரி, அவங்களுக்குன்னு ஒரு காரியத்தை முதல்லயே கொடுத்து வைக்கிற ஒரு கர்த்தர் இன்னைக்கு சில விஷயங்களை இந்த கிறிஸ்துமஸ் ஆராதனை முடிந்து போகும்போதே தருவார். அல்லேலூயா. அப்ப எகிப்துக்கு போங்கள்னு சொல்றதுக்காக 4வது முறை வருகிறான். 5வது முறை இந்த தூதன் எதுக்கு வருகிறான் அப்படின்னு சொன்னா அந்த ஒன்னையும் வாசிக்க முடிச்சிருவோம். மத்தேயு 2:20. ஏரோது செத்து போயிட்டா நீ என்ன செய்யணும்? பிள்ளையை கூட்டிட்டு எகிப்திலிருந்து திரும்ப இங்க வரணும் அப்படிங்கிறதுக்காக, அதை வந்து சொல்றதுக்காக இந்த தூதன் வருகிறான். பாத்தீங்கன்னா இதுக்கு முன்பாகவே கிட்டத்தட்ட 700 வருடங்களுக்கு முன்பாகவே ஓசியா தீர்க்கதரிசி ஒரு தீர்க்க தரிசனம் சொல்லியிருந்தார். என்ன தீர்க்க தரிசனம் அப்படின்னா, எகிப்திலிருந்து என் குமாரனை வரவழைத்தேன் அப்படிங்கிற ஒரு வசனம் இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு 700 வருடங்களுக்கு முன்பாக சொல்லப்பட்டிருந்தது. அந்த வசனம் நிறைவேறும்படியாக எகிப்திலிருந்து இந்த தேவன் வருகிறார். திரும்பவும் அவர் பிறந்த பெத்லகேமுக்கு போனார்னு இல்ல, நாசரேத்துக்கு போனார். நாசரேத்துக்கு ஏன் போனார் அப்படின்னா, இவர் நாசரேத்துக்காரர் என்று அறியப்படணும் அப்படின்னு ஒரு தீர்க்கதரிசி இல்ல, அநேக தீர்க்கதரிசிகள் சொல்லியிருந்தாங்க. அதனால பிறந்த பெத்லகேமுக்கு போகாம இவங்க குடும்பமாக நாசரேத்துக்கு போனாங்க. இயேசு வாழ்கிற காலம் வரைக்கும் நாசரேத்துக்காரராக தான் அறியப்பட்டார். அல்லேலூயா.